Hi everyone, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த முருகன் காயத்ரி மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகா Kanda Sashti விரதம் ஆரம்பமாக போகிற இந்த தருணத்தில் இந்த பதிவை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ வரவிருக்க Kanda Sashti விரதத்தப்ப 6 நாட்களும் முருகனை வழிபட்டோம்னா நம்ம நினைத்தது நிறைவேறும், சகல செல்வங்களும் கிடைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். Kanda Sashti விரதத்தப்ப விரதம் இருந்து முருகனை வழிபடுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று சொல்லுவாங்க. அதாவது கந்த சஷ்டியில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதுதான் அதற்கு பொருள். Kanda Sashti விரதத்தின் போது முருகனை வழிபட திருப்புகழ், முருகன் பாடல்கள் எல்லாமே நம்ம சேனலில் நாங்கள் வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த பாடல்கள் எல்லாமே மிகவும் எளிமையாக இருக்கும். எல்லாமே தமிழ் பாடல்கள். யார் வேணாலும் இந்த பாடல்களை பாடலாம். முருகன் பாடல்கள், திருப்புகழ் பாடல்களோட வீடியோ லிங்க்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் எங்கள் சேனல்லையும் செக் பண்ணி பார்க்கலாம். முருகன் பாடல்கள் மட்டும் இல்லாமல் விநாயகர் பாடல்கள், சரஸ்வதி பாடல்கள், சிவபெருமான் பாடல்கள், பெருமாள் பாடல்கள் வீடியோஸ்லாம் எங்கள் சேனலில் போட்டிருக்கோம். எங்கள் சேனலை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம சக்தி வாய்ந்த முருகன் காயத்ரி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று குன்றுகள் தோறும் முருகப்பெருமான் கோயில்கள் கொண்டுள்ளார். அத்தகைய முருகப்பெருமானுக்கு பல பெயர்கள் உண்டு. முருகன், குமரன், வேலன், கந்தன், கடம்பன், தண்டாயுதபாணி, சுப்பிரமணியன், சண்முகன் என பல பெயர்களில் முருகப்பெருமானை நாம் அழைக்கிறோம். முருகனின் மந்திரத்தை ஜெபிக்கும் ஒருவருக்கு அறிவும் திறமையும் தைரியமும் பெருகும் என்று கந்தபுராணத்தில் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் ஒருவரின் அறிவையும் ஆற்றலையும் ஒளிரச் செய்யும் முருகன் காயத்ரி மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருகன் காயத்ரி மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். முருகன் காயத்ரி மந்திரத்தை சொல்வதனால என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். முருகன் காயத்ரி மந்திரத்தை சொல்கிறதுனால முதல்ல நல்ல மன அமைதி கிடைக்கும், மனதில் நல்ல தைரியம் பிறக்கும், குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க, நினைத்த வேலை நினைத்த இடத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகன் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்துட்டு வரவங்களுக்கு எதிரிகளிடமிருந்து வர துன்பங்கள் நீங்கும், பயம் விலகும், முருகன் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்துட்டு வரவங்களுக்கு முருகன் அருளால் வாழ்க்கையில் சாதனை படைக்கும் ஆற்றல் கிடைக்கும். இந்த முருகன் காயத்ரி மந்திரத்தை திருமணத்துக்காக காத்திருக்கவங்க சொல்லிக்கிட்டே வந்தாங்கன்னா விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் முருகன் காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்துக்கிட்டே வந்தால் முருகன் அருளால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நோய் நீங்கி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு முருகன் காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்துக்கிட்டே வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம முருகன் காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம் வாங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்லலாம்? இந்த மந்திரத்தை யார் வேணாலும் சொல்லலாம். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சீக்கிரமாக சொல்லிடலாம். இந்த மந்திரம் மிகவும் எளிமையாக தான் இருக்கும். இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் உச்சரித்துக்கிட்டே வந்தோம்னா முருகப்பெருமானோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த முருகன் காயத்ரி மந்திரத்தை செவ்வாய்க்கிழமைகளில், கார்த்திகை நட்சத்திரம் தன்று, சஷ்டி தினங்களில் நம்ம உச்சரிச்சுக்கிட்டே வந்தோம்னா முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த முருகன் காயத்ரி மந்திரத்தை வரவிருக்கும் மகா Kanda Sashti விரதத்தப்ப நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம்னா முருகனின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த முருகன் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதனால சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த முருகன் காயத்ரி மந்திர வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.